Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
வேண்டாம், நான் இன்னும் கருவேப்பிலை அது இதெல்லாம் பண்ணி வாங்கணும், எல்லாம் முடிஞ்சிட்டு. ஸோ அது குழைச்சி போட்டுது. ஸோ பாருங்கள் எப்படி நல்லா இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா எல்லாமே 10 நிமிஷம் அதுக்குள்ளே விட்டுனா நான் அவிய சொல்லி 10 நிமிஷத்துக்கு பிறகு. ஹாய் ஹலோ வணக்கம். நீங்கள் வந்து இப்போ பார்த்து கொண்டிருப்பது S vlog. So என்னடா இப்போ புதுசாக ஒரு சமையலோட வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது பண்டி இறைச்சி கறி தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். பண்டி இறைச்சி வந்து எப்படி சமைக்கிறேன்னா இன்றைக்கி ரெசிபியை பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னே வந்து நீங்கள் புதுசாக சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி அண்ட் பெல் பட்டன் அமர்த்தினா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனுக்காக வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பண்டி இறைச்சி கேட்ட எனக்கு இது சாமான் எடுத்து வச்சுருக்கேன். நான் என்னென்னா பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், உள்ளி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அடுத்து இங்கால இறைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து உள்ளி இஞ்சி வேணும். ஸோ நான் இஞ்சி என்கிட்ட இல்லை. ஸோ அதால் இதன் இல்லை. ஸோ நான் இதுதான் நாலு திங்கக்கிழமை தான் போயிட்டு தமிழ் கடையில் போய் வாங்க போகிறேன். ஸோ தமிழ் கடையில் போயிட்டு கணக்கு சாமான் வாங்கணும் வேண்டாம். நான் இன்னும் கருவேப்பிலை அது இதெல்லாம் பண்ணி வாங்கணும், எல்லாம் முடிஞ்சிட்டு. ஸோ அதால் அதெல்லாம் வேணும், அது இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ வாங்க போகலாம் இப்போ சமையலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வச்சுட்டேன் நான். ஸோ இதுக்குள்ளே வந்து நான் எண்ணெய் ஊற்றி, ஏன்னா நான் சட்டிக்கு அளவாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து நான் ஸோ கடுகு வெடித்து வந்த அப்படியே வந்து பெருஞ்சீரகம் போடுவோம். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கறி வைக்கிறேன். ஸோ அதை அவிஞ்சிட்டு இருக்குது. ஸோ இப்போ நான் அடுப்பு போட்டுக்கான டைம் ஆச்சு, ஆனால் சட்டி கொதிக்கிறேன். ஸோ ஓகே, நான் பூஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது நான் என்ன செய்ய போகிறேன்னா வந்து இது ஒரு பொரியல் மாதிரி நல்லா வதக்க போகிறேன், நல்லா இருக்கும். ஸோ இது வந்து நான் அடுத்த வீடியோவில் போகிறேன், பாருங்கள் எப்படி செய்கிறேன். கடுகு வந்து எண்ணெய் எல்லாம் கொதிச்சு கடுகு பொரியுது, வெடிக்குது. ஸோ இப்போ இதுக்குள்ள வந்து நான் சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்குள்ளே பெருஞ்சீரகமும் போட போகிறேன், ரெண்டு அன்னாசி பூவும் போட போகிறேன், கரம்பு இதுக்குள்ளே வந்து 2 கருவாப்பட்டை போட போகிறேன், பிரியாணியில் 2 ரம்ப போட போகிறேன். இதுக்குள்ளே கொஞ்சம் நான் இது இப்படியே வந்து அப்புறம் வந்து 2 சட்டிக்குள்ள எல்லாம் போட்டு எண்ணெய்க்குள்ள இருந்து பொரிஞ்ச பிறகு வந்து நல்ல வாசம் ஒன்று மணக்கும் ஒரு 2 நிமிஷத்தால். இல்லை நான் வெங்காயம் போட போகிறேன்.
இப்போ வெங்காயம் வந்து வதங்கினா பிறகு பார்ப்போம் வாங்க. நான் வந்து 2-3 செத்த மிளகா போடுறேன். வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே பொன்னிறத்தில் வந்துட்டு. ஸோ இப்போ நான் இதுக்குள்ளே இறைச்சி ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ மூடிக்கலாம். ஸோ அவிஞ்சு வந்தால் பிறகு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் போட்டுட்டு தான் அவிய போட போகிறேன். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் போட்டுட்டு ஸோ இப்போ மூடிக்கலாம். ஓகே, அவிஞ்சு வந்துட்டு. ஸோ அப்படி அந்த தண்ணிக்குள்ளேயே தண்ணியெல்லாம் வற்றி வந்து ஸோ இதுக்குள்ளே கொஞ்சம் எனக்கு ஏற்ற வந்து ஒரு 2 போடுறேன். எனக்கு அளவு தெரிஞ்சதையா நான் அப்படி போடுறேன். ஸோ நீங்கள் 3 ஸ்பூன் போட்டிங்கன்னா ஓகே. ஒன்று ஒன்றா நல்லா வதக்கணும். போட்டு பாருங்க, போட்டோன்னே எப்படி நல்லா இருக்குன்னு. வெங்காயம் அது இது ஒன்றுமே காணல, எல்லாமே குழைச்சி போட்டுது. ஸோ பாருங்க எப்படி நல்லா இருக்குன்னு. ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ 2 நிமிஷம் இப்படி விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து நாங்கள் பால் விடுவோம். ஓகே வந்துட்டு. ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா இதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் உள்ளி போட போகிறேன். மேலால் இதுக்கேற்ற மாதிரி உள்ளி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கும். உள்ளி போட்டோன்னா இன்னும் நல்ல ஒரு வாசம் வந்து தெரியுது. உள்ளி இஞ்சி போட்டால் உண்மைக்குமே அந்த ரச்சி கறிகளுக்கு நல்ல வாசம். பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் கரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் பால், கோகோனட் பால். ஸோ இப்போ இதை வந்து ஆட் பண்ணுறேன். நல்ல வாசமாக இருக்கு. ஸோ இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு 5-7 நிமிஷம் அடுப்புலேயே விட போகிறேன். அதுக்குள்ளே தக்காளி போட்டுட்டு, ஸோ 5-7 நிமிஷம் நான் அதுக்குள்ளேயே விட போகிறேன். ஓகே, நல்லா தக்காளி போட்டுட்டு இப்போ நான் இதை மூடி விட போகிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே 10 நிமிஷம் அதுக்குள்ளே விட்டேன் நான் அவிய சொல்லி. ஸோ 10 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டிங்கன்னா ஓகே. பார்த்தீங்கன்னா எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு. ஸோ இப்போ கறி ரெடி. இனி சாப்பாடு தான், சாப்பிட்றது தான். ஓகே, இப்போ நீங்கள் நக்கினா பிறகு என்ன செய்யுங்க, ஆறுனா பிறகு சாப்பிடுங்க முன்னம் தேசிக்காய் புளி விட்டிங்கன்னா okay. Okay, bye guys. So thank you so much நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்ததுக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் S vlog and bye bye.